எனவே இன்றைக்கு உரிய ரெண்டாவது உங்களோட அலுவலக முறை சம்பந்தமான வழிகாட்டல் கருத்தரங்கு ரெண்டாவது டியூட் இன்றைக்கு போட்டிருக்கிறோம். அது உங்களோட குரூப்ல ஷேர் ஆகும். சரி, ரைட். அப்போ நாங்கள் இன்றைக்கு பார்க்கிற வேண்டிய அடுத்த விடயம், நாங்கள் கடந்த முறை பார்த்த தலைப்போடு தொடர்புடையது ஒன்றுதான். நாளாந்த தினசரி தபால் அல்லது நாளாந்த தபால் என்று நாங்கள் சொல்வோம். ரைட். எனவே இது அலுவலகங்கள்ல நாங்கள் நேற்றைய பழைய முன்னைய கிளாஸ்லையும் வகுப்புலையும் நாங்கள் பார்த்தோம். அலுவலகம் ஒன்றுல அலுவலக தினசரி தபால் மிக முக்கியமானது என்றும், தபால் ஊடாக வருகின்ற அலுவலக கடிதங்களை நாங்கள் எவ்வாறு ஒவ்வொருவரும் மெயின்டைன் பண்ண வேண்டும் என்பது தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் பார்த்தோம். இப்ப எனவே அலுவலகம் ஒன்றுல ஹார்ட் அல்லது இதயம் என்று நாங்கள் இந்த தபால் நடவடிக்கையை எங்களுக்கு சொல்லலாம். தபால் ஊடாகத்தான் அலுவலக தொடர்பாடல்கள் நிறைய இடம்பெறுகின்றன. இன்னும் ஒரு அலுவலகத்திலிருந்து தபாலுக்காகத்தான் ஒரு கடிதம் வரும், தபாலில் தான் வரும், அல்லது மெயிலில் வந்தாலும் அது தபாலுக்காகத்தான் செல்லும். எனவே அந்த வகையில அலுவலகங்கள்ல இந்த தினசரி தபால் என்கின்ற விடயம் மிக முக்கியமானது. அலுவலகங்கள்ல தினசரி தபால் என்கின்ற விடயம் மிக முக்கியமானது. ரைட். எனவே அலுவலகம் ஒவ்வொன்றிலையும் இந்த தினசரி நாளாந்த தபால்களை கையாளுவதற்காக அலுவலகர் ஒருவரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அத்தோடு இந்த கடிதங்களை விநியோகித்தல் தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகளை நடவடிக்கைகள் தபால் பிரிவு ஊடாக மேற்கொள்ளப்படும். ரைட். எனவே நாளாந்தம் ஒரு அலுவலகத்துக்கு பல்வேறு விதங்கள்ல இந்த தபால் கிடைக்கின்றது என்று நாங்கள் கடந்த வகுப்பிலும் நாங்கள் பார்த்தோம். எனவே அந்த வகையில தபால் பொதி, ரைட், தபால் பொதி என்பது உங்களுக்கு தெரியும். அலுவலகத்துக்கு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு பொதி ஊடாக எல்லா கடிதங்களும் வரும். தபால் பொதி, வேறு மார்க்க மூலமாக கிடைத்த கடிதங்கள், நேரடியாக கிடைத்த கடிதங்கள், அல்லது பதிவு தபாலில் வந்த கடிதங்கள், ஸ்பீட் போஸ்ட்ல வந்த கடிதங்கள், தந்தியாக வந்தவை, பதவி நிலை உத்தியோகத்தரிடம் நேரடியாக கிடைக்கும் கடிதங்கள் ஆகியவற்றை தபால் பகுதிக்கு பொறுப்பான அலுவலர் ஒருவர் ஒவ்வொரு நாளும் அவைகள் அனைத்தையும் ஒன்று சேர்க்க வேண்டும். இமெயில் மூலமாக வந்திருக்கும், ஃபேக்ஸ் மூலமாக, தொலைநகல் மூலமாக, இவ்வாறு தபாலுக்கு பொறுப்பான அலுவலகருக்கு அன்றைய நாள் காலையில பார்க்கிற பொழுது பல்வேறு மார்க்கங்களினூடாக கடிதங்கள் கிடைக்கப்பட்டிருக்கும். எனவே அவ்வாறு தபால் ஊடாக வருகின்ற அந்த கடிதங்களை முதல் வகையாக அவர் அவருடைய முதல் கடமை பொறுப்பு கடிதங்கள் அனைத்தையும் அவர் ஒன்று சேர்க்க வேண்டும். ஒரு மேசைக்கு ஒன்று சேர்த்து விட்டு அவைகளை வகைப்படுத்தல் வேண்டும். எனவே எந்த ஒரு கடிதத்தையும் உடனடியாக திறக்க முடியாது. எந்த ஒரு கடிதத்தையும் உடனடியாக திறக்கக்கூடாது. கடித உரையினை திறக்காத அவைகளை வகைப்படுத்த வேண்டும். ரைட். வகைப்படுத்தல் என்கின்ற போது வகைப்படுத்தல் என்கின்ற போது தனிப்பட்ட கடிதங்கள் இருக்கும். தனிப்பட்ட கடிதங்கள், கடமை ரீதியான கடிதங்கள், கடமை ரீதியான கடிதங்கள், பாதி கடமை கடிதம் அல்லது அர்த்த ராஜகாரி லிபின்னு சொல்வார்கள் கடமை கடிதங்கள். நான்காவதாக உரிமையற்ற கடிதங்கள். தனிப்பட்ட கடிதங்கள் என்றால் தனிப்பட்ட கடிதங்கள் என்றால்
ஒருவருடைய பேருக்கு வரும்.
ஆ ஒருவருடைய பெயருக்கு, பதவி கல்லாது ஒருவருடைய பெயருக்கு வருகின்ற கடிதங்கள். எனவே தனிப்பட்ட ரீதியில
Shruti, இதை ஓபன் மேடம்.
தனிப்பட்ட ரீதியில வரும் கடிதங்கள் கட்டாயமாக பெயருக்கு வரும். கடமை ரீதியான கடிதங்கள் என்றால்
அம்மா இது என்ன
கடமை ரீதியான கடிதங்கள் என்றால் எப்படி இருக்கும்? கடமை ரீதியான கடிதங்கள் என்றது ராஜகாரி லிபின்னு சொல்றது, ஒபிஷியல் லெட்டர்ஸ். எப்படி இருக்கும் கடிதங்கள்? யாராவது பதில் சொல்லுங்க. கடமை ரீதியான கடிதங்கள் எவ்வாறு இருக்கும்?
வேறொரு ஆபீஸ் மூலியமா கிடைக்கின்ற கடிதம்.
ஓ இல்ல இல்ல நான் கவரை வச்சு இது கடமை ரீதியான கடிதம் நாங்க எப்படி தேடிக்கொள்றது?
அந்த காரியாலயத்தின் அதிபருடைய பேருக்கு அந்த காரியாலயத்தின் அட்ரஸ்க்கு வரும் சார்.
ஓகே, அதாவது அந்த நிறுவனத்துடைய தலைவருடைய பதவி பெயருக்கு வரும். உதாரணமாக நீங்கள் வேலை செய்வது வேலை செய்கிற அலுவலகம் பிரதான பொறியியல் அலுவலகம் என்றால் பிரதான பொறியியலாளர் என்று வரலாம், அல்லது முகாமையாளர் என்று வரலாம், அல்லது பணிப்பாளர் என்று வரலாம். ரைட். எனவே பணிப்பாளர் அல்லது வலயக்கல்வி பணிப்பாளர், வலயக்கல்வி பணிமனை Kinniya, இவ்வாறு அந்த உரிய நிறுவனத்திட பெயர் தாங்கி வருகிற கடிதம் அந்த பதவியை பதவி நிலையோடு அல்லது சில பொழுது பதவி பெயர் இல்லாமல் அலுவலக வலயக்கல்வி பணிமனை என்றும் வரலாம். சில பொழுது ப பணிப்பாளர் என்று போட்டு வரலாம். அந்த இருக்கின்ற பதவியை அடிப்படையாக கொண்டு வருகிற கடிதங்கள் அவைகளை நாங்கள் கடமை ரீதியான கடிதங்கள் என்று சொல்லி சொல்வோம். மூன்றாவது பாதி கடமை கடிதங்கள் என்று என்ன?
ஸ்டாஃப் ஆஃபீஸர் பேருக்கு வர கடிதங்கள் சார்.
ஓகே, அலுவலகத்தில் இருக்கிற ஸ்டாஃப் ஆபீசராக இருக்கிறவர் ஒரு ஒருவருடைய பெயரை போட்டு வரலாம். பெயர் போட்டு வருகிற பொழுது அது தனிப்பட்ட கடிதமாக மாறும். பா பாதி கடமை கடிதம் என்றது இப்போ உதாரணமாக அங்க இருக்கிற பிரதி கல்வி பணிப்பாளர் இருப்பார், அல்லது பிரதேச உதவி செயலாளர் பெயருக்கு இருக்கும். உதவி செயலாளர் என்று பதவியில இருக்கும், பெயர் இருக்காது. உதவி செயலாளர், உதவி பிரதி பணிப்பாளர் நாயகம், விவசாய திணைக்களம், திருகோணமலையில் இருக்கும். எனவே அது நேரடியாக அந்த நிறுவன தலைவருக்கன்றி அங்கிருக்கின்ற இன்னும் ஒரு அலுவலகருடைய பதவி பெயருக்குரியதாக இருக்கும். சில நேரம் அதாவது இப்ப அங்கிருக்கின்றவர் குமார் ஆஹ் மாவட்ட செயலகம் என்று இருந்தா அவர் உதவி செயலாளராக இருந்தால் அது தனிப்பட்ட கடிதமாக மாறும். பிரதி செயலாளர் என்று இருந்தா அது அது பாதி கடமை கடிதம் என்று நாங்கள் அதனை சொல்வோம். மூன்றாவது நான்காவது கடிதம் உரிமையற்ற கடிதம். ஆஹ் முகவரியில நாங்க பார்க்கிற நேரம் எங்கட அலுவலக முகவரி இருக்காது, அல்லது அலுவலகத்துக்கு முன்னால் என்று இருக்கும், அல்லது அலுவலகம் மாறி பேர் வரலாம் அல்லது தவறுதலாக வந்திருக்கும். இவ்வாறு நாங்கள் கடிதத்தை திறப்பதற்கு முன்பதாக அந்த கடிதத்தை நாங்கள் நான்கு வகையாக வகைப்படுத்துவோம். ரைட்? தனிப்பட்ட கடிதம், கடமை ரீதியான கடிதம், பாதி கடமை கடிதம், உரிமையற்ற கடிதம். அதுக்கு பிறகு நாங்கள் வகைப்படுத்திய ஒவ்வொரு கடிதங்கள் தொடர்பாகவும் நாங்கள் வெவ்வேறு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.